வணக்கம் நண்பா, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ Play Storeலேருந்து பார்த்தீங்கன்னா 24 அப்ளிகேஷன் வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ எதனால் ரிமூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் ஐக்கன் வரும். அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கன் கிளிக் பண்ண உடனே 3 ஆப்ஷன் வரும். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹாலுன்ற ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்பப்போ வீடியோ போடுறோமோ அப்பப்போல்லாம் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ எதனால் இந்த 24 அப்ளிகேஷன் ரிமூவ் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த 24 அப்ளிகேஷன்லாம் பார்த்தீங்கன்னா மால்வேர் அனுப்பி, அதாவது நம்மளுடைய கான்டாக்டு, மெசேஜு, நம்ம சேவ் பண்ணி வைக்கிற வீடியோஸு, சாங்ஸு மொத்தமே நம்மளுடைய டேட்டாஸ்லாம் அவங்க திருடுறாங்க. அதனால் சைபர் செக்யூரிட்டி அவர்கள் பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி கண்டுபிடிச்சி Play Storeலேருந்து ரிமூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் ரிமூவ் பண்ணியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் நீங்கள் பயன்படுத்தியிருந்தால் உடனே வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க. ஏன்னா இந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு ரொம்ப கெட்டது. மொத்தமே அதாவது நம்ம ஃபோனே ஃபுல்லாக ஆக்சஸ் பண்ணி நம்ம மொபைலில் இருக்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே பார்த்திங்கன்னா அந்த ஆப் வந்து திருடுது. ஸோ அதனால் இந்த அப்ளிகேஷன்ஸ்லாம் வந்து யாருமே யூஸ் பண்ணாதீங்க. போன மாதம் பார்த்திங்கன்னா 40 அப்ளிகேஷன் வந்து Play Storeலேருந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கேம் ஸ்கேனர் அப்படின்ற அப்ளிகேஷனும் பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணியிருக்காங்க. 24 அப்ளிகேஷனுமே பார்த்தீங்கன்னா 5 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ அந்த அப்ளிகேஷன் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னென்ன அப்ளிகேஷன் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அப்ளிகேஷன் வந்து பார்த்துக்கோங்க. Beach camera, mini camera, certain wallpaper, reward clean, age face, ultra message, soapy camera, declare message, display camera, rapid face scanner, leaf face scanner, board picture editing, cute camera, dazzle wallpaper, spark wallpaper, slimate SMS, great VPN, Hummer camera, print plant scan, advocate wallpaper, Ruddy SMS mode APK, ignite clean, Antivirus security, security scan app lock, collect face scanner. So பார்த்துருப்பீங்க, இந்த 24 அப்ளிகேஷனுமே உங்களுடைய மொபைலில் இருந்தால் நீங்கள் உடனே அன்இன்ஸ்டால் பண்ணுங்கள். நீங்கள் Play Storeல கூட போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த அப்ளிகேஷனில் இருக்காது. ஏன்னா Play Storeலேருந்து அப்ளிகேஷன் வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதனால் உங்கள் மொபைலில் இருக்கும். ஸோ பட்டு யாராவது யூஸ் பண்ணியிருந்தால் உடனே அன்இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம மொபைலுக்கு சேஃப்டி, நம்மளுக்கும் சேஃப்டி. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை பற்றி தெரியாது. ஸோ அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் வாட்ஸ்அப்பில் ஒரு குரூப் இல்லாத 2 குரூப் வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய தகவல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. Subscribe பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு இருக்கிற ரெட் கலரில் Subscribe பட்டன் இருக்கும். ஸோ அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதை ப்ரெஸ் பண்ண உடனே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் வரும். அந்த பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதை ப்ரெஸ் பண்ணால் 3 ஆப்ஷன் வரும். அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆல் என்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம எப்பப்பெல்லாம் வீடியோ போகிறோமோ அப்பப்பெல்லாம் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவில் ஏதாவது ஒரு டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் எந்த மாதிரி வீடியோ வேணுன்றதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா Like பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. ஸோ thanks for வாட்சிங்.